விஜயும் நடிகை த்ரிஷா அவர்களும் தனி விமானத்தில் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய இதுக்கு போனாங்க அப்படின்னால் இரு தனி மனிதர்களின் விருப்பம். இதை தாண்டி நீங்கள் வந்து எதையாவது கற்பனை செய்து இவருக்கும் அவருக்கும் அந்த தொடர்பு இந்த தொடர்பு அப்படின்னு அப்படி பார்க்க போனால் எந்த அரசியல்வாதிக்கு வந்து க்ளீன் இமேஜ் இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ணாவே என்ன சொன்னார்? பானுமதியோட தொடர்புன்னு கேட்டபோது சட்டமன்றத்திலேயே சொன்னார், நானும் முற்றும் துறந்த முனிவன் இல்லை, அவளும் படிதாண்டா பட்டினி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
பத்தினி.
இதுக்கு மேலே வெளிப்படையாக எதையுமே சொல்ல முடியாது. வாஜ்பாய் அவர்கள், அப்துல் கலாம் அவர்கள், பெண்களில் ஜெயலலிதா, மம்தா பானர்ஜி, மாயாவதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஏதோ ஒரு கட்டத்தில் ஆனால் கூட தனியாக வாழ்ந்தார்கள். அதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். வேற யாருக்கு வெற்றி வருதுன்னா மினிமம் ஒரு 2 அல்லது 3 சம்சாரம் வச்சிருந்தா வெற்றிங்க. அதுக்கு உதாரணங்கள் நான் சொல்ல வேண்டாம், நீங்களே புரிஞ்சுக்கலாம். நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லலை, நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதுவும் திராவிட கட்சிகளில் நிறைய இருக்குது. எத்தனையோ இன்று அமைச்சர்களாக இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் சில நடிகைகளுடன் தொடர்பு படுத்தி பேசப்பட்டது உண்டு. அதில் உண்மைகள் இருக்கலாம், உண்மைகள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கலாம், உண்மையே இல்லாமலும் இருக்கலாம். அப்படியே அது உண்மையாகவே இருந்தால் கூட இரண்டு தனிப்பட்ட நபர்களின் விருப்பம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்கன்னா இவங்க புருஷனும் அவங்க பொண்டாட்டியும் கவலை பண்ணாது, மக்கள் எதுக்காக கவலை பண்ணாத பற்றி அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பொண்டாட்டியே வந்து அவள் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடையாது, இந்தியாவில் ஓட்டு கிடையாது, வெளிநாட்டு சிட்டிசன். உன் பையன் வெளிநாட்டில் குடிமகன். ஏன் பிடிஆர் தியாகராஜனுடைய மனைவி வந்து ஐரோப்பாவை சேர்ந்த வெள்ளைக்கார பெண்மணி. சோனியா காந்தியே ராஜீவ்காந்தியின் மனைவியாக இருக்கும்போது இத்தாலிய குடிமகளாக தான் இருந்தார். இன்றைக்கும் ராகுல் காந்தியுடைய குடியுரிமை வந்து இன்றைக்கும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு வழக்கு, சுப்பிரமணிய சாமி போட்டது. விஜயோட ரசிகன்ல வந்து வன்னியரும் இருக்கான், தேவரும் இருக்கான், தாழ்த்தப்பட்டவர்களும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்போ எங்கே எப்படி வந்து டேமேஜ் வரும்னு தெரியல. அப்படி டேமேஜ் வந்தால் யாருக்கு அதிகமாக வரும்னு பார்த்தா திமுகவுக்கு தான் வருது. அவங்களுடைய டார்கெட் பூரா vijay தான். இப்போ எடப்பாடியை தாக்குவதை விட திமுகவுடைய இலக்கு வந்து vijay தான். ஏன்னா அவரை பலவீனப்படுத்தினாதான் திமுகவுடைய வாக்கு வங்கி அதே மாதிரி இருக்கணும். திருமாவும் சரி சீமானும் சரி நிச்சயமாக விஜயை விட vijay இப்போதான் புத்தம் புதுசு அரசியலுக்கு. vijay பின்னால் வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் என்று இருக்கிறது. அந்த ரசிகர்கள் எவ்வளவு தூரம் வந்து வாக்குகளாக உருவாகும் என்பது தேர்தல் நடந்தால்தான் தெரியும். இன்னைக்கு vijay ரசிகராக இருக்கிறவன் எத்தனையோ இடத்துல வீடியோவில் வருது, நான் vijay ரசிகன் தான், ஆனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ல முடியாதுன்னு சில பேர் சொல்கிறாங்க.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரும் தமிழக அரசியல் மற்றும் திரிசக்தி இதனுடைய ஆசிரியருமான திரு thiri sakthi sundararaman அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரிட்டோ, சொல்லுங்கள்.
இந்த வாரம் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது குறித்து தங்களுடைய பார்வைகளை.
vijay வந்து என்ன பண்ண போகிறாரு vijay வந்து அதிமுகவோட, ஏன்னா அவர் திமுகவோட நிச்சயமாக சேர போகிறது இல்லை. பாஜகவுடன் சேர்வதற்கான வாய்ப்புகளும் குறைவு vijay. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த பாஜகவை எதிர்த்தால்தான் அது இந்தி கட்சின்ற அந்த அந்த பிம்பத்தை உண்டாக்கினால்தான் இங்கே தமிழர்களிடம் வந்து ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கும்னா இது ஒரு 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 காலப்போக்கில் ஏற்பட்ட ஒரு பிம்பம். இந்த பிம்பம் வந்து அவர் விஜயும் ஃபாலோ பண்ணுறார். அப்போது அவர் கூட்டணின்னு வச்சா யாரோட வைக்கணும்னா ஒரே கூட்டணி சான்ஸ் வந்து, அதாவது பெரிய கட்சியில் அதிமுக மட்டும்தான். அந்த வகையில் பார்த்தால் அதிமுக vijay ஒரு கூட்டணி அப்படின்னு சொன்னால் திருமா என்ன செய்ய போகிறார்? திருமா இன்னைக்கு வந்து ஒன்றும் முடிவெடுக்காத மாதிரி திமுகவில் இருக்க மாதிரி இருக்கார் அப்படின்னு சொன்னால் இல்லை, நிழல் நடவடிக்கைகள் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று தான் நமக்கு வர்ற தகவல். அதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன் அவர்கள், அப்புறம் வேல்முருகன் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஒரு கால் அதிமுக பக்கம் போனால், கூட்டணிக்கு போனால் அவர் எடப்பாடி சொல்கிற மாதிரி அந்த பிரம்மாண்டமான மெகா கூட்டணி என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சீமான் தனியாகத்தான் இருக்க போவதாக ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்.
ஆனால் இன்னொரு சேனலில் நேற்று பேசும்போது இப்படி ஒரு வாய்ப்பு நடந்தால் எந்த அணி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தியாளர் கேட்குறாரு. அதுக்கு சீமான் பேசும்போது தமிழக வெற்றி கழகம், vck, நாம் தமிழர், நான் தான் அந்த இதை தலைமையேற்று நடத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறார்.
இல்லை, அவருடைய தலைமையை மற்றவங்க ஏற்றுக்கணும்ல. திருமாவும் சரி சீமானும் சரி நிச்சயமாக விஜயை விட அரசியல், ஏன்னா vijay இப்போ தான் புத்தம் புதுசு அரசியலுக்கு. ஆனால் வந்து vijay பின்னால் வந்து ஒரு ரசிகர் பட்டாளம் என்று இருக்கிறது. அந்த ரசிகர்கள் எவ்வளவு தூரம் வந்து வாக்குகளாக உருவாகும் என்பது தேர்தல் நடந்தால்தான் தெரியும். இன்றைக்கி vijay ரசிகராக இருக்கிறவன் எத்தனையோ இடத்துல வீடியோவில் வருது, நான் vijay ரசிகன் தான், ஆனால் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்ல முடியாதுன்னு சில பேர் சொல்கிறான்.
ஆமாம்,
போடுவேன்னு சொல்கிறவனும் இருக்கான். நம்ம வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. அதனால் வந்து ஒரு தேர்தலில் நின்னா தான் தெரியும் அவருடைய பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது அப்போ தான் தெரியும். என்னை பொறுத்தவரை பலவீனம் வந்து விஜய்க்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய அவரிடம் உள்ள யாரும் வந்து அரசியல் தலைவர்களே அவரிடம் இல்லை. அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு ரசிகர் மன்ற நிர்வாக தலைவர், செயலாளர் இல்லை நிர்வாகியாக இருந்தவர். அது மட்டுமே போதாது, ஒரு கட்சி நடத்துவதற்கு சில அரசியல் அனுபவங்கள் உள்ளவர். ஆனானப்பட்ட எம்ஜிஆர் வந்து அவ்வளோ நாள் வந்து திமுகவிலேயே இருந்து திமுகவிலிருந்து அவர் வெளியேறினார். அது ஏதோ திடீர்னு ஒரு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல, 20 வருஷத்துக்கு மேலே அவர் வந்து அந்த திமுக அந்த திரைப்படம் மூலமாக தன்னுடைய அந்த திமுக என்ற அந்த அந்த பிம்பத்தை வந்து அவர் வந்து வளர்த்து கொண்டிருந்தார். அவரை அமுகமாக திமுக கொண்டிருந்தது என்பதும் உண்மை. இன்ஃபேக்ட் கலைஞர் அவர்கள் வந்து முதல்வராவதற்கு காரணமே எம்ஜிஆர் தான். இல்லாட்டா நெடுஞ்செழியன் வந்திருக்க வேண்டியது, கலைஞர் எங்கேயோ 5வது 6வது இடத்தில் தான் இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது அவரே கூட பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களே அருகில் வைத்திருந்தார். பெரிய பதவியெல்லாம் ஒன்றும் கொடுக்கல அவருக்கு, ஆலோசகராக வைத்திருந்தார். ஏன்னா அந்த மாதிரி எப்போ வேணுமோ அப்போ அந்த இடத்துல வந்து அவருடைய அரசியல் அனுபவம் பண்ருட்டி வந்து இல்லைங்க கலைஞர் எப்படி பண்ணுவார், இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா கலைஞர் இப்படி தான் மூவ் பண்ணுவார் இப்படின்னு அதை கணித்து சொல்லக்கூடிய அந்த ஒரு பக்குவமுடைய அனுபவமுடைய ஒரு பண்ருட்டி ஒரு உதாரணமாக சொல்லிக்கிறேன் பண்ருட்டியார். அந்த மாதிரி வந்து யாரும் அவர்கிட்ட இப்போ இல்லை. இதுக்கப்புறம் யாரை வந்து அவர் சேர்த்துப்பார், யார் போய் அவர்கிட்ட சேருவாங்க நமக்கு தெரியாது. இப்போ வந்து இல்லை. அப்போ விஜய்க்கு அனுபவமின்மை, அவருடைய அனுபவமின்மை, அவரை சுற்றி இருப்பவர்களுக்கும் அனுபவம் இல்லை என்பது ஒரு பெரிய பலவீனம். பலம் வந்து அந்த ரசிகர் பட்டாளம், அந்த பலம் வந்து டு பி டெஸ்டட், பரீட்சை வச்சாதான் தெரியும் பாஸ் ஆஃப் ஃபெயிலான்னு.
அண்ணாமலை vijay பற்றி பேசும்போது பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இந்த மாதிரி vijay வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுறாங்க, அவர் குறித்து ஆபாசமாக திமுகவினுடைய பேச்சாளர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அல்லது அவர் ஒரு திருமண விழாவுக்கு ஒரு நடிகையோடு கலந்துக்க போகிறாரு,
இல்லைங்க, அதாவது இது வந்து அதாவது திமுக தான் இதுக்கு காரணம்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கார், பார்த்தேன்.
உளவுத்துறை அதை சரி பண்ணியிருந்திருக்கணும்.
உளவுத்துறை தான் அதை பண்ண உளவுத்துறை கிட்டத்தட்ட குறை கூறி தான் சொல்லியிருக்காரு. அதாவது விஜயும் த்ரிஷா, நடிகை த்ரிஷா அவர்களும் தனி விமானத்தில் கீர்த்தி சுரேஷ் அவர்களுடைய இதுக்கு போனாங்க அப்படின்னால் என்னை பொறுத்தவரை அது இரு தனி மனிதர்களின் விருப்பம். அப்படியே இருந்தாலும் அதாவது இதை தாண்டி நீங்கள் வந்து எதையாவது கற்பனை செய்து இவருக்கும் அவருக்கும் அந்த தொடர்பு இந்த தொடர்பு அப்படின்னு அப்படி பார்க்க போனால் எந்த அரசியல்வாதிக்கு வந்து க்ளீன் இமேஜ் இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே அறிஞர் அண்ணால இருந்தார். அண்ணாவே என்ன சொன்னார்? பானுமதியோட தொடர்புன்னு கேட்டபோது சட்டமன்றத்திலேயே சொன்னார், நானும் முற்றும் துறந்த முனிவன் இல்லை, அவளும் படிதாண்டா பட்டினி இல்லைன்னு சொல்லிட்டாரு.
பத்தினி
இதுக்கு மேலே வெளிப்படையாக எதையுமே சொல்ல முடியாது. நான் அவர்களை குறை, இது வந்து அரசியல்னு வந்து விட்டால், பொது வாழ்வு என்று வந்து விட்டால் இது வந்து சாதாரணம். இப்போ கூட நிறைய பேர் வந்து இதுவாக சொல்லுவாங்க, இந்த ஒன்று வந்து அரசியலில் இருந்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலராக, அதாவது திருமணம் ஆகாதவராக இல்லை திருமணம் ஆகியும் தனியாக இருக்கிறவராக இருந்தால் வெற்றி பெறுவீர்கள். அதுக்கு உதாரணமாக நீங்கள் வந்து வாஜ்பாய் அவர்கள், அப்துல் கலாம் அவர்கள், இந்த மாதிரி சில பேரை வந்து நீங்கள் சொல்லலாம். பெண்களில் ஜெயலலிதா, அவங்க மம்தா பானர்ஜி, மாயாவதி, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவர்கள் திருமணம் ஏதோ ஒரு கட்டத்தில் ஆனால் கூட தனியாக வாழ்ந்தார்கள், அதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். சரி, அப்படி இல்லைன்னா வந்து வேறு யாருக்கு வெற்றி வருதுன்னா மினிமம் ஒரு 2 அல்லது 3 சம்சாரம் வச்சுருந்தா வெற்றிங்க. அதுக்கு உதாரணங்கள் நான் சொல்ல வேண்டாம், நீங்களே புரிஞ்சுக்கலாம். நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லலை, நிறைய உதாரணங்கள் இருக்குது. அதுவும் திராவிட கட்சிகளில் நிறைய இருக்குது. நான் ஏதோ ஒரு குடும்பத்தையோ ஒருவரையோ மட்டும் குறிவைத்து சொல்லவில்லை. எவ்வளோ பேருக்கு அந்த மாதிரி இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஆக மொத்தம் ஒரு பொண்டாட்டி மட்டும் வச்சுக்கிட்டு ஒருவனுக்கு ஒருத்தின்னு ஒழுக்கமாக இருக்கிறவன் வந்து அரசியலுக்கு லாயக்கு இல்லைன்னு வந்து வந்ததுக்கு காரணம் வந்து அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை, தமிழ்நாட்டு மக்களைத்தான் சொல்லணும். அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்கும் மக்களைத்தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, தனி மனித ஒழுக்கம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்று மக்கள் நினைக்கிறார்கள். அது சரியா தவறா என்பது. அப்படி பார்க்க போனால் விஜயும் த்ரிஷாவும் ஒரே விமானத்தில் போனால் என்ன? ஏங்க, முதல்வருடைய குடும்பம் வந்து தனி விமானத்தில் 16 பேர் வந்து ஆடிட்டர், சில பிஏ அதிகாரிகள் இவங்களெல்லாம் கூட்டுக்கிட்டு முதலீடு விஷயமாக, என்ன முதலீடு? அரசு துறையாக இருந்தால் குடும்பத்தினருக்கு என்ன வேலை அந்த விமானத்தில், அந்த பயணத்தில் போனாங்க.
இப்போ வந்து எத்தனையோ இன்று அமைச்சர்களாக இருப்பவர்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்கள் சில நடிகைகளுடன் தொடர்பு படுத்தி பேசப்பட்டது உண்டு. அதில் உண்மைகள் இருக்கலாம், உண்மைகள் மிகைப்படுத்தப்பட்டிருக்கலாம், உண்மையே இல்லாமலும் இருக்கலாம், தெரியாது. நான் வந்து பொதுவாக சொல்கிறது என்னென்னா, அப்படியே அது உண்மையாகவே இருந்தால் கூட இரண்டு தனிப்பட்ட நபர்களின் விருப்பம், டூ கன்சென்டிங் இண்டிவிஜுவல்ஸ், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்கன்னா இவங்க புருஷனும் அவங்க பொண்டாட்டியும் கவலை பண்ணணும். அதை மக்கள் எதுக்காக கவலை பண்ணணும் அதை பற்றி அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது வந்து சும்மா பரபரப்பாக வந்து பேசுகிறதுக்கு நீங்கள் அதில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 லட்சம் வியூஸ். இப்போ நானே அந்த மாதிரி பேசுனேன்னா எனக்கு இப்போ வர்ற வியூஸை போல் 4 பங்கு அதிகமாக வியூஸும் லைக்ஸும் வரும். பட் அதனால் மக்களுக்கு என்ன பயன்? அப்படி சிந்திக்கணும். த்ரிஷா அவங்களும் ஒரே விமானத்தில் போனால் அவர் தனி விமானம் வச்சுட்டு போகிறாங்க போது நீங்கள் வரீங்களான்னு ஒரு நட்பு முறையில் கேட்டிருக்கலாம், வரேன்னு சொல்லியிருக்கலாம். என்ன தவறு இருக்குது அதில்? என்ன இருக்குது? இதை கொச்சைப்படுத்துவதில் வந்து என்ன ஆனந்தம்? அப்படி கொச்சைப்படுத்துவதென்றால் எல்லா அமைச்சர்களையும் எல்லா கட்சி அரசியல்வாதிகளையும் கொச்சைப்படுத்த முடியும். அந்தந்த ஊரில் போய் கேட்டிங்கன்னா அவரா இது யார் இது யாருன்னு அங்கே அடையாளம் சொல்லுவான். இது நம்பர் 2, இது அதான் துணைவி இணைவி அப்படின்னு சொல்லி தான் நிறைய தமிழில் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க வார்த்தையெல்லாம். நான் அதுக்குள்ளேயே போகல. நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து வெளியில் இந்த மாதிரி பேசுவதோ அலசுவதோ வந்து இதை எந்த கட்சி செய்தாலும் யார் செய்தாலும் இது வந்து ஒரு தேவையற்ற ஒரு விஷயம், மக்களுக்கு பயனில்லாத விஷயம். அந்த நேரத்துக்கு ஒரு பரபரப்பாக மக்கள் வந்து ஆர்வத்தோடு பேசுவான், அவ்வளோதான்.
vijay வந்து பெர்சனலாக டீல் பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க, திமுக பேச்சாளர்கள் மேடைகளில் பேசுறது.
அதை தான் சொல்கிறேன். இல்லைங்க, அது அவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட அன்றைக்கி பேசியிருந்தார். என்ன சொல்கிறாருன்னா, vijay பொண்டாட்டி வந்து ஏன் அவர் தான் vijay சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய அந்த பேச்சுடைய தரம் உங்களுக்கு தெரியும், அது ஸ்டைல் உங்களுக்கு. ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம பேச முடியல, என்னமோ ஒரு கலப்பை அப்படின்னு சொல்லி திட்டுறாரு vijay. திட்டி, உன் பொண்டாட்டியே வந்து அவள் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடையாது, இந்தியாவில் ஓட்டு கிடையாது, வெளிநாட்டு சிட்டிசன், உன் பையன் வெளிநாட்டில் குடிமகன். ஏன் பிடிஆர் தியாகராஜனுடைய மனைவி வந்து அவர் வந்து ஒரு ஐரோப்பாவை சேர்ந்த வெள்ளைக்கார பெண்மணி. ஒரு சோனியா காந்தியே ராஜீவ்காந்தியின் மனைவியாக இருக்கும்போது இத்தாலிய குடிமகளாக தான் இருந்தார். இன்றைக்கும் ராகுல் காந்தியுடைய குடியுரிமை வந்து இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது வழக்கு, சுப்பிரமணிய சாமி போட்டது. அவர் வந்து பிரிட்டிஷ் குடிமகன் என்று ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது அவர் அது பிரிட்டிஷ் குடிமகன் நம்பர் போட்டு அதை போட்டிருக்காரு. பிரிட்டிஷ் குடிமகனாக இருக்கிறவர் இங்கே எப்படி எம்பியாக இருக்க முடியும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கார் சுப்பிரமணிய சாமி. வழக்கு நிலுவையில் இருக்கிறது. சோனியா காந்தி அவர்கள் வந்து அவர்களுடைய கட்சி ஜெயித்தவுடன் அப்துல் கலாம் வந்து ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது நாளை காலையில் 10:45 வந்து நீங்கள் வந்து பதவியேற்கணும்னு முதல்ல சொல்லிட்டோன்னே சாயந்தரம் சுப்பிரமணிய சாமி லெட்டர் எழுதி கொடுத்தாரு. சோனியா காந்தி இத்தாலிய குடியுரிமை வந்து அவங்க ரத்து செய்யவில்லை, டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்காங்க, இந்திய குடியுரிமை ஆகிட்டு அது டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சுருக்கவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம இதில் சட்டத்தில் இருக்குது. அவர் முழுமையான இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும்னு. அப்போ அது பிரகாரம் அவங்க ஆக முடியாதுன்னு சொன்னோன்னா கூப்பிட்டு நீங்கள் ஆக முடியாதுன்னு சொல்லி தான் திடீர்னு வந்து மன்மோகன் சிங்கை வந்து அவர் எம்பியே நிற்கல அவர். அதுக்கப்புறம் அவரை வந்து அஸ்ஸாம்லேருந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி பண்ணாங்க. சோனியா காந்தி, rahul ganthi, பிடிஆர் இப்படி பல பிடிஆருடைய மனைவி வந்து ஒரு கால் இந்திய குடிமகள் உரிமை வாங்கிவிட்டாரா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரிந்தவரை அவர் வந்து எம்எல்ஏ ஆகும்பொழுது அவருடைய மனைவி வந்து வெளிநாட்டு குடியுரிமை தான் பெற்றிருந்தார். அதுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றிருக்காங்களா நமக்கு தெரியாது. எதுக்காக சொல்லணும்னா இது வந்து அவர் ஒய்ஃபுக்கு இங்கே ஓட்டு உரிமை இருந்ததுனால அவருக்கு விஜய்க்கு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஒரு பெருமை வந்துருமா?
லியோனி போன்ற அறியப்பட்ட பேச்சாளர்களே இப்படி பேசுகிறாங்க.
பேச வைக்கப்படுகிறார்கள். அதாவது அதில் என்ன அர்த்தம்னு கேட்டால், திமுகவுக்கு வந்து இப்போ vijay வருகையினால் இப்போ வந்து நிறைய வந்து அரசியல் ஏற்கனவே உள்ள அரசியல் கட்சிகள் குழம்பி போயிருக்கின்றன. விஜய்க்கு எந்த அளவுக்கு வந்து பலம் இருக்கும், வாக்கு வங்கி பலம் இருக்குங்கிறது கணிக்க முடியல. என்ன கேட்டிங்கன்னா என்னாலையும் கணிக்க முடியல. என்னுடைய அதாவது ஒரு கணிப்பில் வந்து ஒரு 8-10% வரை அவர் வாக்குகள் வாங்கலாம் அப்படிங்கிறது என்னுடையது. இதை தாண்டி அவர் 15 வாங்கினா ஏன் வாங்கினார் நான் கேட்க முடியாது.
ஏன்னா எல்லா அமைச்சர்களும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ விஜயை தாக்கி பேசுகிறாங்க கூட்டங்கள்.
ஏன்னா vijay வந்து இந்த திமுகவுக்கான ஓட்டை வந்து நோக்கி தான் அவர் பயணிக்கிறார். அவர் எந்த கட்சியுடைய சித்தாந்தத்தை வந்து நீங்கள் பாருங்கள், அவர் வந்து அம்பேத்கர், பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை, ஆனால் பெரியாரின் மற்ற கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்லி ஒரு வயா மீடியாவாக அது பேலன்ஸ் பண்ணிக்கிறாரு. வன்னியர்கள் ஓட்டுக்காக அவங்க இவங்க அஞ்சலை அம்மாளை வந்து போட்டுக்கிறாரு, அம்பேத்கரை போட்டுக்கிட்டார், தாழ்த்தப்பட்டது, இப்படி இப்படி அவர் வந்து ஒரு பரவலாக வந்து அது மட்டும் இல்லாமல் நீட் தேர்வை எதிர்க்கிறேங்கிறாரு. திமுக கிட்டத்தட்ட கொள்கைகள் என்னென்னலாம் வந்து வச்சுருக்கோ அதையே வந்து அவர் வந்து கொண்டு வராரு. ஒரு சமயம் பார்த்தா இவர் ஏன் வந்து இவ்வளோலாம் பண்ணுறாரு, இவர் பேசாமல் திமுகலேயே சேர்ந்துடலாமேன்னு சொல்கிற அளவுக்கு அந்த கொள்கைகளில் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அப்போது அந்த ஒற்றுமை வந்து அவருடைய சித்தாந்தம் என்பதை விட கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணார், எல்லா கட்சியுடைய கொள்கையிலையும் எடுத்து ஒரு கலக்கலாக ஒரு கொள்கையை உருவாக்கி இருக்கிறார். அது எவ்வளோ தூரம் அந்த கொள்கை ரீதியில் அது வந்து வெற்றி பெறும் என்பதை தேர்தல் தான் முடிவு செய்ய வேண்டும், மக்கள் தான். ஆனால் இவர்களுக்கு வந்து இப்போது வந்து vijay வந்து அவருடைய பலம் என்ன அப்படிங்கிறத கணிப்பது குழப்பமாக இருக்கிறது. அப்போ விஜயை பலவீனப்படுத்தி விட வேண்டும். ஏனென்றால் அதிமுகவுக்கு ஓட்டு போடுறவன் திமுகவுக்கு ஓட்டு போடுறது ரொம்ப அபூர்வம். இரட்டை இலைக்குன்னு ஒரு வாக்கு இதற்கு வங்கி இருக்குது, இவங்களுக்கு இருக்குது. பாஜகவுக்கு என்று ஒரு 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 மிக இன்னும் கொஞ்சம் சிறிய வட்டமாக இருக்கிறது. மற்றபடி பாமக என்பதெல்லாம் வந்து ஒரு ஒரு வட மாவட்டங்களில், அப்படி திருமானா வட மாவட்டங்களில் சில மாவட்டங்களில் மட்டும்தான் இப்படி இருக்குது. இப்போ விஜய்க்கு எப்படின்னு தெரியல. ஏன்னா விஜயோட ரசிகனில் வந்து வன்னியரும் இருக்கான், தேவரும் இருக்கான், எல்லா தாழ்த்தப்பட்டவர்களும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்போ எங்கே எப்படி வந்து டேமேஜ் வரும்னு தெரியல. அப்படி டேமேஜ் வந்தால் யாருக்கு அதிகமாக வரும்னு பார்த்தா திமுகவுக்கு தான் வருது. அப்போது அவங்களுடைய டார்கெட்டு பூரா vijay தான். இப்போ எடப்பாடியை தாக்குவதை விட திமுகவுடைய இலக்கு வந்து vijay தான். ஏன்னா அவரை பலவீனப்படுத்தினாதான் திமுகவுடைய வாக்கு வங்கி அதே மாதிரி இருக்கணும். இப்போ அந்த வாக்கு வங்கியை மேலும் சேதப்படுத்துவது தான் இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன், ஒரு வேல்முருகன், திருமா இப்படியும் அப்படியுமாக இருப்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கூட்டணி பலவீனப்படுகிறது.
ஆனால் இவங்க எல்லாம் திமுக கூட்டணியில் சலசலப்பை உண்டாக்குறாங்க. ஆனால் இது அதிமுக பக்கம் போவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த முகாந்திரமும்?
இல்லை, இனிமேல் தான் தெரியும். அதாவது திமுக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று அதிமுகவுக்கு போகணும், இல்லை அதிமுகவே விஜயுடன் கூட்டணி வந்தால் நிச்சயமாக அங்கே சென்று விடுவார்கள். அவர்களும் எதற்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க? ஒரு பலவீனமான அதிமுக பக்கம் போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. திமுகவுக்கு எதிரான கூட்டணி வந்து ஏற்கனவே ஓரளவுக்கு பலம் கொண்டதாக இருந்தால் மட்டுமே தான் இந்த சின்ன கட்சிகள் அந்த பக்கம் போவாங்க. அது எப்போது விஜயும் அதிமுகவும் ஒரு கால் ஒன்றாக சேர்வதாக இருந்தால். ஏன்னா vijay வந்து பாஜகவுடன் நிச்சயமாக சேரப்போகிறதில்லை. அது அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. vijay ஏற்கனவே பாஜகவை விமர்சித்திருக்கிறார், திமுகவிலையும் அவர் சேரப்போகிறதில்லை.
ஒருவேளை அதிமுகவும் பாஜகவும் ஒரு அணி அமைச்சாங்கன்னா வாய்ப்பு இருந்தால்
அப்போ vijay தனியாக வந்து வேறு வழி இல்லாமல் வேறு ஏதாவது சிறு கட்சிகளுடன் வந்து அவர் சேரலாம், வேறு ஏதாவது சிறு கட்சிகளுடன் சேரலாம்.
வேற வழி இல்லை, vijay தனியாக
அதற்கு வாய்ப்பு, அது அப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆக மொத்தம் எப்படியா இருந்தாலும் இந்த 4 அணி 5 அணின்னு வர்றது வந்து தவிர்க்க முடியாததாகும். சீமான் தனியாக நிற்பதாக இருந்தால் 5 திமுக, அதிமுக, பாஜக ஒரு கூட்டணி, vijay ஒரு கூட்டணி, சீமான் ஒரு கூட்டணின்னா இதுவே உங்களுக்கு 5 கூட்டணி ஆச்சு.
எப்படியும் பலமுனை போட்டி அப்படிங்க.
பல முனை போட்டி, 4 அல்லது 5, 4 நிச்சயம், 5 பாசிபிலிட்டி இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எதுவுமே இப்படி தான் நடக்கும்னு சொல்லக்கூடிய நிலைமையில் இல்லை. ஆனால் என்னென்னா திமுக கூட்டணி வந்து பலவீனம் அடைகிறது என்பது உண்மை. ஆனால் இப்போலேருந்து அதில் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள அவர்கள் அதை எவ்வளவு தூரம் சீர் செய்ய நினைக்கிறார்கள், சீர் செய்ய முடியுமா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அமைச்சர்கள் கள ஆய்வுக்கு அவங்களுடைய துறை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு போகும்போது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனையாகுது, ஒவ்வொரு விவாத பொருளாக மாறுது.
இல்லை, அதிருப்தி அதிகமாக இருக்கிறது. இப்போ
ஏன்னா இன்றைக்கி அன்பில் மகேஷ் காலையில் போகும்போது கூட ஒரு விவசாயி வந்து என் நிலத்தை பாருங்கன்னு கூப்பிட்றாரு, நீ போய் அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறாரு.
நீங்கள் போயாங்கட்டுன்னா அப்போ அந்த விவசாயியை வந்து நீங்கள் வந்து அப்போ அது வந்து நீங்கள் வந்து பாசிசம் என்று மற்றவர்களை பார்த்து பேசுகிறீர்களே, இது தீண்டாமை இல்லையா? ஏன் அவன் அருகில் வரக்கூடாதா? அவனை வந்து அருகில் நிறுத்தி என்ன பிரச்சனை என்று கேட்கக்கூடாதா? நீ போயாங்கட்டுன்னா அவனுக்கு வாழ்வாதார பிரச்சனை இல்லை. அது அந்த விவசாயி எந்த சாதிங்கிறது முக்கியம் இல்லை, அவன் விவசாயி.
இவர் நிலத்தை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறாரு.
அதுதாங்க சொல்கிறேன், விவசாயி அவனுடைய குறைகளை நீங்கள் அணுகி கேட்டு நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் தேர்தலில் வரதுக்கு முன்னால் வந்து நாங்கள் புகார் பெட்டி எடுத்துக்கிட்டு பெட்டி பெட்டியாக அங்கங்கே ஊர் ஊராக எடுத்துகிட்டு போனாங்க தொகுதியை. எல்லோரும் வந்து புகாரில் போட்டாங்க. 100 நாளுக்குள்ளே வந்து udhayanidhi அவர்கள் வந்து அப்போ சொன்னாங்க, எல்லாரும் கூட்டுறவு வங்கியில் வந்து நகைக்கடனை நாங்கள் ரத்து செய்ய போகிறோம், இது வரைக்கும் யாராவது கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் வாங்கலைன்னா உடனே போய் வாங்கிக்கிங்கன்னுலாம் சொன்னார். 3.5 வருஷம் ஆகுது, ரத்து பண்ணிட்டாங்களா? சப்போஸ் udhayanidhi சாரை நம்பி வந்து நிறைய பேர் வந்து போய் நம்ம போய் எலெக்ஷனுக்கு 10 நாள் முன்னால் போய் வச்சுருவோம், எலெக்ஷன் முடிஞ்சவொடனே 10 நாள் வந்தோடனே ஒரு மாதத்துக்குள்ளே நமக்கு ரத்து பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பி வச்சுருந்தாங்கன்னா அது மூழ்கி போயிருக்கு இந்த 3.5 வருஷத்தில். இது சரியான ஒரு அரசியல் ரீதியாகவோ தார்மீக ரீதியாகவோ சரியான செயலா? ஏறத்தாழ வந்து மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய, அந்த ஏமாற்றக்கூடியங்கிற வார்த்தை வந்து கடினமாக இருக்கலாம், கொஞ்சம் பலமாக இருக்கலாமே தவிர அது ஏறத்தாழ அப்படித்தானே அர்த்தமாகுது.
இப்போ அறப்போர் இயக்கம் கூட்டுறவு சங்கங்களில் ஒரு மிகப்பெரிய ஊழல், கோடிக்கணக்கான கோடி ஊழல் நடந்திருக்கு.
கொண்டு வந்திருக்காங்களே அவங்க அந்த மின்சாரத்துறையிலையும் அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ இன்னும் மற்ற துறைகள்லையும் பல்வேறு துறைகளை வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பல்வேறு துறைகள் அவங்க வரிசையாக
ரெண்டாவது மக்களிடையும் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வெள்ள நிவாரணத்தில் கள்ளக்குறிச்சியில் மற்ற கடலூர் மாவட்டங்களில் போகும்போது அந்த மெயின் ஸ்ட்ரீம் சேனல்கள் வந்து இருட்டடிப்பு செய்து விட்டன. வாட்ஸ்அப்லலாம் வந்து யூடியூப்லலாம் வந்துடுச்சு. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்தோடு udhayanidhi stalin துணை முதல்வர் போகும்போதும் வந்து ஏறத்தாழ விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை விரட்டி அடிக்கப்படுகிறார்கள்னா எதிர்ப்பு தெரிவித்து அவர்களை வழிமறித்திருக்கிறார்கள். அதுக்கு மேலே தாண்டி போக முடியாமல் அவர்கள் திரும்பி சென்றிருக்கிறார்கள். udhayanidhi யை வந்து அப்படியே போய் அவர் வேக வேகமாக போய் வண்டியில் ஏறுறாரு, அது உத்து பார்த்தா தான் தெரியுது. எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கொஞ்சம் இந்த பக்கம் கேமராவுக்கு அருகில் இருப்பதால் அது தெளிவாக தெரிகிறது. udhayanidhi சார் வந்து வேகமாக உள்ளுக்குள்ளே போகிறாரு. ஆக துணை முதல்வர் udhayanidhi க்கு வந்து தமிழ்நாடு முழுக்க மக்கள் வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டில் இருக்காங்கன்னு சொல்ல முடியல. மக்கள் வந்து யார் என்னங்கிறத விட அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது யார் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, யார் உதவியாக இருந்தாங்கன்னு. ஏங்க வெள்ள நிவாரணத்தும் போது அவங்களுக்கு உணவே கிடைக்காம 3 நாளைக்கு அவன் அவஸ்தைப்பட்டான்னா அவன் வந்து udhayanidhi யா, எம்ஆர்கே பன்னீர்செல்வமா, ஸ்டாலினா, எடப்பாடியாங்கிறது. எடப்பாடி கூட வந்து சில இடங்களில் அவருக்கு கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. உங்களுடைய அதிமுக எம்எல்ஏ தான் எங்கள் ஊர் எம்எல்ஏ, அவர் ஏன் உள்ளே வரல, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து என்னத்தை பேசி கிழிக்க போகிறீங்கன்னு எடப்பாடிக்கும். நான் ஏதோ udhayanidhi க்கு இந்த பக்கம் மட்டும்தான் சொல்லலாம், அந்த பக்கம். ஸோ மக்களுடைய அதிருப்தி என்பது வந்து அவனுடைய குறைகளை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணலைன்னாலும் அது அதிருப்தி வரத்தான் செய்யும். அது ஏதோ ஒரு வகையில் அந்த கோபம் வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். இப்போ vijay போன்றவர்களுக்கு என்ன நன்மை என்றால் இந்த மாதிரி எதிர்ப்புகள் எதிர்பார்ப்புகள் முதல்ல அவர்கிட்ட இருக்காது. இப்போ udhayanidhi ஸ்டாலினோ எம்ஆர்கே பன்னீர்செல்வமோ இல்லை KN நேருவோ வந்து போனால் ஏன் வந்து எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கலன்னு கேட்கலாம். இவர் அதிமுக போகும்போது உங்கள் எம்எல்ஏ வந்து எங்கள் அதிமுக எம்எல்ஏ எங்கள் பகுதி ஏன் அவர் வரலன்னு கேட்கலாம். vijayயிடம் எந்த எதிர்பார்ப்பும் மக்களுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஆர்வம் தான் இருக்குது, அது ஒரு பலமாக இருக்குது. அதே சமயத்தில் அரசியல் ஆலோசகர்கள் இல்லை. சில அரசியல் விஷயங்களை எப்படி மூவ் பண்ணணும்னு அன்லெஸ் அவர் தனியாக பிரசாந்த் கிஷோர் மாதிரி யாரையாவது வந்து தனியாக ரகசியமாக வைத்து அந்த மாதிரி ஆலோசனை செய்வதாக இருந்தால் தவிர அவருக்கு வந்து அது வந்து ஒரு பலவீனம். ஸோ இது எப்படி போக போகுதுன்றது போக போக தான் நமக்கு தெரியும். இது அரசியல் சூழ்நிலை இப்படி இருக்குது. போக போக இந்த 2026 ஒட்டி குழப்பங்களும் அதிகமாகலாம். இல்லை வந்து கூட்டணி ஓரளவுக்கு ஒரு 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 இதுக்கு வரும்போது, உருவத்துக்கு வரும்போது சில தெளிவுகள் உண்டாகலாம். நடப்பது என்ன? மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி, அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்கிறது. அது வந்து எந்த ஆட்சி வருகிறது என்பதை விட மக்களுக்கு பயனுள்ள ஆட்சி வருமா, மக்களுக்கு நல்லது நடக்குமா என்பதுதான் கேள்விக்குறி. பார்ப்போம்.
அடுத்தடுத்து என்ன நடக்குங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்ப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, வணக்கம்.